இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். என்னதான் நம்ம குழந்தைங்களுக்கு காய்கறி, முட்டை, கறி, மீனுன்னு ஹெல்த்தியானதாக கொடுக்கணும்னு நினைச்சா கூட நம்ம குழந்தைங்களுக்கு என்னவோ இந்த மேகி, நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் தாங்க பிடிக்குது. அதுக்காக நீங்க என்ன டெய்லி அதையே கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் டெய்லிலாம் கொடுக்கறது கிடையாது. ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டியோ, மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டின்ற மாதிரி இந்த மாதிரி மெத்தட்ல தாங்க கொடுக்க ஆரம்பிச்சு. அதுவும் நான் இந்த மேகி பாக்கெட் வாங்கி தண்ணியில கொதிக்க வச்சு அந்த மாதிரி கொடுக்கறதெல்லாம் கிடையாதுங்க. நூடுல்ஸ் வாங்கி நம்ம கையால செஞ்சு கொடுக்குறது. அப்படி நான் எப்படி செஞ்சேன்றதை பார்த்துடலாமா? முதல்ல நூடுல்ஸை நல்லா குட்டி குட்டியாக உடச்சி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் தண்ணியில குண்டால நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூடவே கொஞ்சம் உப்பு, எண்ணெய் மட்டும் போட்டுட்டு இந்த நூடுல்ஸ் எல்லாம் தூக்கி அதில் போட்டுருணும். நல்லா அது வெந்ததுக்கு அப்புறமா தனியாக ஸ்டீம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு முதல்ல ஒரு கடாயை வச்சிடணும். அதில் கொஞ்சம் எண்ணெய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. அது கூடவே நம்ம வெட்டி வச்சிருக்க காய்கறி எல்லாம் போட்டணும். என்கிட்ட வந்து கேரட், பீன்ஸ் மட்டும் தான் இருந்ததுனால நான் அதை மட்டும் தான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட என்னென்ன காய்கறிக்கும் நீங்கள் எல்லாமே போட்டுக்கலாம். என் குழந்தைங்க என்ன காய் சாப்பிடுவாங்களோ அதை மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அது கூடவே நம்ம வேக வச்ச அந்த நூடுல்ஸ் எடுத்து போட்டுடணும். அப்புறம் என்ன, நம்ம கிட்ட இருக்க எல்லா மசாலாவையும் சேர்த்து போட்டுடணும். நான் வந்து அதில் மிளகு தூளும் போட்டிருக்கேன், மேகி மசாலாவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன மசாலா வேணுமோ அது எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினாவை தூவி நல்லா கலரி எடுத்தோம்னா சூப்பரான மேகி ரெடி. என் குழந்தைங்களுக்கு சாஸ் வச்சு நான் அனுப்புனாங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. நீங்கள் கூட உங்க குழந்தைங்களுக்கு எப்பாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பீங்கன்னா வீடியோ கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.